தெளிந்த புத்தி எங்கே இருந்து வருகிறது? தேவனுடைய சமூகத்திலிருந்து தான் வர முடியும். அப்ப தேவ சமூகத்தில் நீங்கள் மன மகிழ்ச்சியா இருக்கும்போது அவர் தெளிந்த புத்தியை கொடுக்கிறார். தெளிந்த புத்தி இருக்கும்போது நீங்கள் காரியங்களை நேர்த்தியாய் செய்வீர்கள். காரியங்கள் பதறாது, காரியங்கள் சிதறாது, காரியங்கள் கைகூடி வரும். அப்ப அந்த தெளிந்த புத்தியை தேவன் கொடுக்க வேண்டும். கூர்மையான புத்தியை கொடுக்க வேண்டும். உங்கள் வீட்டிலே நீங்கள் தினமும் பயன்படுத்துகிற கத்தியை நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிலே நீங்கள் சமையல் பண்ணும்போது, காய்கறிகளை வெட்டும்போது நீங்கள் அதிக பலனை எப்பொழுது செலவு பண்ணுவீங்க? கத்தி கூர்மை இல்லாமல் இருக்கும்போது அதிக பலனை செலவழித்து வெட்ட வேண்டி இருக்கும். அதே நேரம் நீங்கள் கத்தியை நன்றாக கூர்மையாக ஆக்கி கொண்டீர்கள் என்று சொன்னால் ஈஸியாக கட் பண்ணி முடிச்சிருவீங்க. உங்களுடைய பலன் அதிகமாக செலவழிக்க வேண்டாம். அப்போ உங்களுக்கு கூர்மையான புத்தி இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் அதிக நேரங்களை ஒரு காரியத்துக்கு செலவழிக்க வேண்டாம். எல்லா காரியத்தையும் நீங்கள் ஸ்மார்ட்டாக செய்கிறதுக்கு கர்த்தர் உங்களுக்கு கூரிய புத்தியை தருவாராக. உங்கள் மனது கூர்மையாகட்டும், உங்களுடைய அறிவு கூர்மையாகட்டும், உங்களுடைய மனசாட்சி இந்த நாளில் கூர்மையாக ஜெபிக்கிறேன். உங்களுடைய பார்வை கூர்மையாக ஜெபிக்கிறேன். கழுகின் பார்வையை தேவன் தருவாராக. உயர இருந்து பார்க்கிற பார்வை, உன்னதத்தின் பார்வை, கர்த்தர் பார்க்கிற வண்ணமாய் காரியங்களை பார்க்க கூரிய பார்வையை தேவன் தருவாராக. அப்போ மன மகிழ்ச்சி it will give you, it will improves your mental clarity. காரியங்களை சரியாய் புரிந்து கொள்ள, காரியங்களை தெளிவாய் முடிவெடுக்க தேவன் உங்களுக்கு தெளிந்த மனதை தருவாராக.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி W W W dot photo praise ministries dot O R G.